ශ්‍රී දළදා දැක්ම අවසන් දළදා වඳින්න බැතිමතුන් ලක්ෂ 10ක් ඇවිත් බැතිමතුන් ලක්ෂ 4කට වැඳ පුදා ගැනීමේ අවස්ථාව අහිමි වෙලා දිනකට බැතිමතුන් 60,000ක දළදා වැඳලා නගර සභා සේවකයන්ට දළදා වන්දනාවට විශේෂ අවස්ථාවක් වසා දැමුණු පාසල් 61න් 24ක් අද විවෘත කරයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே දළදා දැක්මට එන ජන සංඛ්‍යාව මුලදීම නව තාක්ෂණයෙන් විද්‍යාත්මක ගණනය කළා නම් ගැටලු අවම කරගත හැකි වී තිබුණා. මධ්‍යම පළාත් ආණ්ඩුකාර මහාචාර්ය SB Abeykoon என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகள் தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த தந்தத்தாதுவை புத்தனுடைய இடது பக்க பல் அல்லது அதனுடைய தந்தத்தாதுவை இலங்கையில் மிக முக்கியமான ஒரு புனித பொருளாக உலக மக்களும் பார்க்கின்ற ஒரு புனித பொருளாக இருக்கிறது. கடந்த 16 வருடங்களாக பொதுமக்களின் பார்வைக்காக அந்த அது கொண்டு வரப்படவில்லை. எனவே இந்த முறை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மல்வத்து அஸ்கிரி பீட மகாநாயக்க தேரரிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எனவே கடந்த 12ஆம் தேதி முதல் நேற்றைய தினம் வரை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான ஸ்ரீ தலதா யாத்திரை என்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கான அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் கண்டி நகரில் குழுமியிருந்தார்கள். எனவே ஒரு கட்டத்தில் 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கே குழுமி இருக்க, எனவே அந்த மக்கள் அசௌகரியங்கள் எதிர்கொள்ளும் காரணத்தினால் கடந்த 3-4 நாட்களாக மக்கள் அங்கு வருகை தர வேண்டாம் என்ற ஒரு கட்டுப்பாடை விதித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு அதனை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே கிட்டத்தட்ட இந்த யாத்திரைக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் அங்கே தந்ததாவை பார்வையிட வந்திருக்கிறார்கள். ஆனால் 6 லட்சம் மக்களுக்கு மாத்திரம்தான் அந்த பார்வையிட சந்தர்ப்பம் கிடைக்கப்பெற்றது. எனவே 4 லட்சம் மக்கள் அதனை பார்க்காமல் திரும்பி இருக்கிறார்கள். காரணம், இந்த 10 நாட்களுக்குள் வருகின்ற சனரசு தொடர்பான விடயங்கள் மிக பிரச்சனையாக மாறியிருந்தது. அங்கு குறிப்பாக சமூக சார்ந்த பிரச்சனைகள் உருவானது. அதில் குறிப்பாக சுகாதாரம் சார்ந்த பிரச்சனை, அதே போல வரிசையில் நிற்கின்ற பிரச்சனை, அவர்கள் கண்டி நகர் அசுத்தப்படுத்தப்படுகின்ற பிரச்சனை என்று பல பிரச்சனை இருந்தது. அதே போல் ஒரு நாளைக்கு 60,000 முதல் 70,000 பேர் மாத்திரம்தான் பார்வையிட முடியும். எனவே 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கு குழுமியிருந்ததால் இந்த நிலைமை காரணமாக கண்டிக்கு செல்கிற ரயில்கள் நிறுத்தப்பட்டன. எனவே அங்கிருந்து வருவதற்கு மாத்திரம் வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே மக்களை வருகை தர வேண்டாம் என்ற வினயமான கோரிக்கை அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனவே இதன் பிறகு கண்டி நகர் முழுமையாக ஒரு அசுத்தமான நகராக மாறுவதை தவிர்ப்பதற்காக நேற்றைய தினம் முதல் கிளீன் கண்டி வேலை திட்டம் ஆரம்பமானது, கிளீன் sri lanka வேலை திட்டம் ஆரம்பமானது. எனவே அதனூடாக கண்டி நகரை சுத்தப்படுத்தும் செயற்பாடுகள் இவ்வாறு இருக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பது காரணம். கடந்த 10 நாட்களில் மாத்திரம் அங்கு 600 டன் குப்பைகள் கொட்டப்பட்டதாக, குப்பைகள் மீட்கப்பட்டதாக அங்கிருக்கின்ற பணியாளர்கள் தெரிவித்த விடயங்களை காணலாம். எனவே இரவு பகல் பாராமல் அங்கு சுத்தப்படுத்தல் நடவடிக்கை, அதே போல ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொண்ட கண்டி மாநகர சபையினுடைய ஊழியர்களுக்கு நேற்று தினம் விசேட ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு 4 மணிக்கு பிறகு அவர்கள் அங்கே சென்று அதனை பார்வையிடுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டது, வழிபடுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டது என்பதும் முக்கியமான விவகாரம் இருப்பதை காணலாம். எனவே இந்த கண்டி நகர் உட்பட பல அதனை அண்மித்த பகுதிகளில் இந்த தலதா யாத்திரை காரணமாக மூடப்பட்ட 61 பாடசாலை இருக்கிறது. பாடசாலைகள் 24 பாடசாலைகள் இன்று தினம் திறக்கப்படுகிறது. எனவே போலீசார் பாதுகாப்பு தரப்பினர் தங்குவதற்கான வாய்ப்புக்காக பயன்படுத்தப்பட்ட பாடசாலைகள் இன்றைய தினம் மூட இருக்கும். நாளைய தினம் முதல் அந்த பாடசாலையும் திறக்கப்படும் என்பதாக அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்த நவீன AI தொழில்நுட்பத்தினூடாகத்தான் அங்கு வருகை தருகின்ற மக்கள் எண்ணிக்கையை கணக்கிடும் நடவடிக்கை இடைநடுவில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தால் இருந்த இன்னும் சில சிக்கல்களை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும் என்பதாக மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் SB Abeykoon அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே 16 வருடங்களுக்கு பிறகு இந்த வாய்ப்பு மக்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே அந்த வாய்ப்பை மக்கள் பயன்படுத்திக் கொண்டு கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தலதா மாளிகையினுடைய அந்த தந்தத்தாதுவை பார்வையிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார்கள் என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காலம். எனவே